வணக்கம், jai samayal. இன்றைய ஸ்பெஷல் பானகம். பானகம் வந்து சாப்பிட்டோம்னா எனர்ஜியாக இருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சிங்க. வேறு ஒரு டயர்ட்னஸ் தெரியாதுங்க. வெல்லம் வச்சுருக்கேன், அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம், ரெண்டு ஏலக்காய், சுக்கு வச்சுருக்கேங்க. பானகத்தை வெல்லத்தை போட்டு நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் எலுமி எலுமிச்சம்பழம் சாறை ஊற்றணும். அந்த ஏலக்காவும் சுக்கும் போட்டு நுணுக்கணுங்க. ஏலக்காய் வெல்லம் எல்லாம் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி ஃபில்ட்ரு பண்ணிட்டேங்க. அதோட எலுமிச்சம்பழம் சாறையும் போட்டுட்டு ஜில்லுன்னு வேணாலும் குடிக்கலாம், அப்படியே வேணாலும் குடிக்கலாம். அது நம்ம பானகம் ரெடி ஆகிடுச்சிங்க. இதை போலவே நீங்கள் சாப்பிடுங்க, செய்யுங்க. சாமிக்கு கூட நம்ம ஒரு பிரசாதம்னா இந்தமாரி பானகம் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் நீர் வள விட்டு சாப்பிட்லாங்க. ஷேர் பண்ணுங்க. இங்கே சுக்கு, ஏலக்காய், எலுமிச்சம்பழம் எல்லாம் போட்டதால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாமிக்கு பிரசாதமாகவும் வச்சு படைக்கலாங்க. subscribe பண்ணுங்கள், லைக்.